மக்களே எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட விளக்கி பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுதுங்க. இனி வரக்கூடிய மணி நேரங்களை ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் ரொம்ப கவனிக்கணும். கிழக்கு திசையிலிருந்து தற்பொழுது மழை தரக்கூடிய ஈரப்பதம் காற்று நம்ம தமிழக வழியாக தற்போது சென்று கொண்டிருக்கிறது. இதனால் இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக மிக தீவிரமான மழையை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. குறிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தற்பொழுது காலை ஒரு ஏழு மணி மேலே ஆயிடுச்சு. அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் விட்டு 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 தொடர் மழையும் விட்டு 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 லேசான மழை கண்டிப்பாக பதிவாகும். ஆனால் கண்டிப்பாக அதிகபட்சமாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வட மாவட்ட மக்களே கவனமாக இருங்க. இன்றைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்றைக்கு வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாகலாம் வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மிக கனமழை ஒரு சில இடங்களில் பகுதிகளில் மட்டும் இருக்கும். ஆனால் கனமழை பரவலாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி ஒட்டுமொத்த வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா, டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இனி வரக்கூடிய மணி நேரங்கள் மதிய, மாலை, இரவு, நாளை இரவு வரைக்கும் கனமழை விட்டு விட்டு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், அதே அதே போல் நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக மழை எதிர்பார்த்தோம். அறிவித்ததுபடி இப்போ மழை வந்து கொண்டிருக்கிறது. இப்போ காலையில் கூட பல்வேறு இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், அதே போல் பழனி முருகன் கோவில், அதே போல் திருச்செந்தூர், கோவில்பட்டி, மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், சிவகங்கை, மானாமதுரை, தென் கடலோர மாவட்டமாகிய கன்னியாகுமரி, அதே போல் திருநெல்வேலி, ஒட்டுமொத்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் ராஜபாளையம், தேனி, கோவில்பட்டி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே நம்ம சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் விருதுநகருக்கு கண்டிப்பாக கனமழை இருக்குது. விருதுநகர், கோவில்பட்டியில் கண்டிப்பாக கனமழை வெளுத்து வாங்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்குது. அதே போல் நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் கண்டிப்பாக விட்டு விட்டு கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் விட்டு விட்டு கனமழை இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் கர்நாடக எல்லையோரத்தில் கனமழை, மேட்டூர், குளத்தூர் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சேலம், திருப்பூர், கரூர் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சேலம், பெரம்பலூர், அரியலூர், துறையூர், மணச்சநல்லூர், அதே போல் முசிறி, தஞ்சாவூர் மாவட்டம், இந்த திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, அதே போல் இந்த வல்லம், திருக்கானூர்பட்டி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், வட மாவட்டம் முழுவதும், மேற்கு மாவட்டம் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் இனி வரக்கூடிய மழை நேரங்களில் கனமழை அப்படிங்கிறத சிறப்பாக எதிர்பார்க்கலாம். இதே போன்ற சுருக்கமான அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. இன்றைக்கும் நாளைக்கும் தீவிரமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். தற்பொழுதே பல்வேறு இடங்களில் மழை பெய்து பெய்துக்கிட்டு இருக்குது. மழை தரக்கூடிய மேகங்களும் இப்போ ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மிக தீவிரமான மழை தரக்கூடிய மேகங்கள் இப்போ கொஞ்சம் கேப்பு விட்டு ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. கடலில் இருக்கக்கூடிய எல்லா மேகக்கூட்டமும் கண்டிப்பாக நம்ம தமிழகம் கடந்து மேற்கு நோக்கி போகும் என்பதனால, கேரளா வழியாக மேற்கு நோக்கி போகும் என்பதனால, அந்த சுழற்சி மேற்கு நோக்கி நகர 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 கிழக்கு திசையிலிருந்து காற்று வந்து நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இன்றைய இன்றைக்கு மதிய மாலையில் சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். நன்றிங்க. ஸோ அடுத்து எல்லாருமே இந்த வீடியோ பதிவை பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, இப்போ வடகிழக்கு பருவமழை வந்து இங்கே பாருங்கள், மேகக்கூட்டங்கள் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மேகமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. மிக சிறப்பான மழை தரப்போகுது, அறிவித்ததுபடியே இப்போ நடக்க போகுது. இங்கே பாருங்கள், மிக வலுவான ஒரு மேகக்கூட்டங்கள் இப்போ உருவாகி வந்துட்டு இருக்குது. இதுதான் கிழக்கு திசை காற்று காரணம். கிழக்கு திசை காற்று வந்தாலும் நம்ம தமிழகத்திற்கு மழை உறுதி. பாருங்கள், எல்லோரும் உஷாராக இருங்க. மழை வராதுன்னு நினைக்காதீங்க, மழை வந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் கவனமாக இருங்க. நம்ம ஏரியாவில் இப்போ மழை பெஞ்சு பெய்ய போகுது. உங்களுக்கும் கண்டிப்பாக மழை வந்தடையும். கிழக்கிலிருந்து ஒவ்வொரு மேகக்கூட்டங்களாக மேற்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மழை இப்போ லேசான தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு.